ஜூன் இருபத்தி நாலு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்கிறத கனி கேட்டாராங்க. மதினி போதும் போதும், இங்கே நான் ஒருத்தி இருக்கிறேன், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நீ இன்னும் தூங்காம முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறியா அப்படின்னு பரணி வெக்கப்படுறாங்க. காலையில எல்லாருமே சீக்கிரமா எந்திரிச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சண்முக குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே. பரணி சீக்கிரமாவே தர்மகர்த்த பதவியை ஏத்துக்க போறா, அது எப்பன்னு தான் எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல ஏதாவது முடிவெடுக்கணும்னா எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு முடிவெடு. இந்த மாதிரி திடுதிடுப்புன்னு நான் விரதம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அப்பா மகா ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. பரணி பாப்பா இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டா, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நம்ம கோவில்ல இருக்கிற ஆபீஸ்ல தான் அவங்க பதவி ஏத்துக்கணும், அதனால எல்லாரையுமே வந்துருங்க அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அப்ப பரணி சொல்றாங்க, எங்க அப்பா சவுந்தரபாண்டியும் கண்டிப்பா அங்க வரணும், ஏன்னா அவர் தான் இத்தனை நாளா கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரு வந்து மரியாதையா எனக்கிட்ட கணக்கு வழக்கு கொடுத்தாதான் எனக்கு கௌரவமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா, இப்ப நான் உங்களை கூப்பிட வந்திருக்கிறேன், அடுத்து உங்க அப்பாவை தான் நாங்க போய் அழைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தோட வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போறாங்க. சவுந்தரபாண்டி எல்லாரும் மேலேயுமே பயங்கரமா கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கிறீங்க, மரியாதையா எல்லாரும் வெளியே போயிருங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் நான் எவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், எல்லாரும் ஓட்டும் எனக்கு தான் வேணும்னு. ஆனா நீங்க என்னடானா என் மகளுக்கு ஓட்டை போட்டு அவளை ஜெயிக்க வச்சிருக்கிறீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. போதாய்யா, வாயை மூடுங்க, யாரு துரோகம் பண்ணது? தேவையில்லாம எங்களை பொம்பளை வயசுல பேசி ரெஸ்டாரண்ட்டு கூட்டிட்டு போய் அங்கே ஏதோ ஒரு பொண்ணு கூட டான்ஸ் எல்லாம் ஆட வச்சு எப்படியெல்லாம் எங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுனீங்க. அது பத்தாதுன்னு எங்கள் பொண்டாட்டி கையில் எங்களை அடி வாங்கவும் வச்சிங்க. சரி, அதுக்கப்புறமாவும் சவுந்தரபாண்டி ஐயாவுக்கும் நம்ம ஓட்டு போட்டாடலான்னு நாங்கள் நினைக்கிறப்ப தான் நீங்கள் எங்கள் பசங்க எல்லாரையுமே கிடத்தி வச்சுட்டு மறுபடியும் எங்கள் எல்லாரையுமே மிரட்டுனீங்க. நல்ல வேலை இந்த பிரசிடென்ட் சண்முகம் தான் எங்கள் குடும்பத்தில் விளக்கேத்தியே வச்சாரு, எங்கள் பசங்க எல்லாருமே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாரு. யார் யார் செஞ்சது துரோகம் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாருமே எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு பரணி பாப்பா பதவி ஏற்றுக்க போறா. மரியாதையா இத்தனை வருஷமா நீங்க தான் இந்த கோவில் நிர்வாகத்தை பார்த்துருக்கிறீங்க, கணக்கு வழக்கு கோவிலுடைய சாவி எல்லாத்தையுமே நீங்க தான் வந்து கௌரவமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, இது மட்டும் பரணி கைக்கு போயிருச்சுன்னா நம்ம தான் இந்த கோவில் நகையை கொள்ளடிச்சோங்கிறத அவ தெரிஞ்சுக்குவா, ஊர் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவோம், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கையில பிபி அதிகமாகி சவுந்தரபாண்டிக்கு வலிப்பு வந்த மாதிரி கீழே விழுந்தாடுறாங்க. அவங்களுக்கு கையு காலு எல்லாமே சுண்டி கீழே விழுந்தாடுறாங்க. உடனே பரணிக்கு கால் பண்றாங்க. பரணி வந்து செக் பண்ணி பாக்குறாங்க.
இவருக்கு உண்மையாலுமே ஸ்ட்ரோக் வந்திருக்குது, அதனால் அவரை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடணும். அவருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேனில் இருந்து எல்லா ஸ்கேனுமே எடுத்து பார்க்கணும். இல்லைன்னா அவரை வந்து மறுபடியும் சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். காலத்துக்கு அவர் கை காலை இழுத்துக்கிட்டு தான் கிடக்கணும். இப்போவே கொண்டுட்டு போய் நம்ம அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா சீக்கிரமாகவே சரி பண்ணிடலாம் அப்படின்னு பரணி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் சவுந்தரபாண்டி என்னால் ஹாஸ்பிட்டலுக்குலாம் வர முடியாது அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. என் தம்பிக்கு ஒன்னால் தாண்டி இந்த ஸ்ட்ரோக்கு வந்துச்சு, பெத்த அப்பனை எதிர்த்து நீ எலெக்ஷனில் நின்று இப்போ அவனை படுக்க போட்டுட்டல அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. போதும், எல்லாரும் வாயை மூடுங்க, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இவரை கூட்டிகிட்டு போனால் பொழப்பாரு, அப்படி இல்லைன்னா காலத்துக்கு இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்துப்பாண்டி வந்துட்டு எங்கள் அப்பாவோட பர்மிஷன் இல்லாமல் எங்கேயுமே அவரை கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மறுபடியும் முத்துப்பாண்டி வந்துட்டு மாட்டிக்குவோமோ அப்படின்னு பயப்படுறாங்க. சவுந்தரபாண்டி அன்னைக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடித்தாரு, இன்னைக்கு ஸ்ட்ரோக் வந்த மாதிரி நடிக்கிறாரோன்னு நினச்சிக்கிட்டு முத்துப்பாண்டி அவரை ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.